சில பெண்கள் உடுத்தக்கூடிய ஆடைகளை பற்றி நீயா நானா நிகழ்ச்சியில் ஒரு விவாதம் பண்ணியிருக்காங்க. அதில் எது சரி அப்படிங்கிறத நீங்களே கவனித்து பாருங்கள். அதில் நான் அதுக்கப்புறம் ஒரு விளக்கமும் கொடுத்துருக்கேன், எப்படிங்கிறத நீங்களே கேட்டு பாருங்கள்.
ட்ரெஸ் வச்சு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அதை பார்க்க மாட்டா, அவங்க என்ன கான்டென்ட் நடத்துறாங்க அதை பொறுத்து தான் இருக்கு.
சின்ன பிள்ளைங்க, வளர்ற பிள்ளைங்க, பாய்ஸ், ஒரு ஸ்கின், எந்த ஸ்கின் எங்க தெரிஞ்சாலும் அவனுக்கு ஒரு டிஸ்ட்ராக்ட் கண்டிப்பா வரும் சார். இதை அனுபவிச்சு சொல்றேன் சார். நான் என்னோட ட்ரெஸ் கோடு எல்லாமே நான் திக்கா சாரி கட்டுறது எல்லாத்துக்குமே காரணம் ஸ்டூடெண்ட் வந்து நம்மளால டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரே எண்ணம் தான்.
Very wrong opinion sir. இவங்களே வந்து பசங்களை வந்து இவங்களே தூண்டி விடுறாங்க. இந்த மாதிரி ஒரு இன்டென்ஷனோட நீங்க இப்படிதான், இப்படி பசங்க இப்படிதான், பாய்ஸ்னா இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நீங்களே ஒரு அஜெண்டா பிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா.
இல்லடா, இது நேச்சுரல்.
இது நீங்களே டிசைட் பண்ணிக்கிறீங்க மேம் ஆக்சுவலா.
நாம் உடுத்தக்கூடிய ஆடையும் ஒரு பிரச்சனைன்னு அவங்க சொல்கிறாங்க. அது உண்மைதான். நாம் எதுக்கு நம்ம ஆடை அணிகிறோம், நம்ம ஏன் ட்ரெஸ் போடுறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியலை. ஏன் ட்ரெஸ் போடுறோம்? நாமளும் ஆடு மாடு மாதிரி ட்ரெஸ்ஸே இல்லாமல் தெரிய வேண்டியதானே. ஏன் நம்ம ட்ரெஸ் போடுறோம், எதுக்காக ட்ரெஸ் போடுறோம் அப்படிங்கிறத ஆழ்ந்து உணர்ந்தாலே நிறையா பேர் புரிஞ்சுக்குவாங்க. ஒரு ஆணை பார்த்து ஒரு பெண்ணுக்கான ஒரு ஆணை பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு எண்ணங்கள் தோன்றதும், ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஒரு ஆணுக்கு ஒரு சாதாரண ஒரு எண்ணங்கள் தோன்றதும் ஒரு ஹார்மோன் மாற்றங்களால் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்கள். அதை நம்ம யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் அதையும் மீறி ஒழுக்கங்கிற விஷயத்தில் நிறைய பேர் நம்ம கட்டுப்பட்டு நம்ம எல்லா விஷயங்களையும் நார்மலாக போகிறோம். அதுக்காக நம்ம எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரியாமல் இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரியும். தெரியாதவன் கிடையாது, தெரியாத ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. ஆனால் ஒழுக்கங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம கட்டுப்பாடுகளாக இருக்கும். அது கடவுள் பக்தியாக இருக்கலாம், இல்லை வளர்த்த பெற்ற தாய் தகப்பனுடைய விஷயங்களாக இருக்கலாம், இப்படி நம்மளை சுற்றுப்புற சூழ்நிலைகளாக இருக்கும். நம்மளை வந்து நல்லபடியாக வளர்த்துருக்காங்க, நம்மளை சுற்றி உள்ள சூழ்நிலைகள் நல்லபடியாக இருக்குது, நம்ம நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம், மெச்சூரிட்டியாக இருக்கோம். ஒரு சில விஷயங்கள் இப்படித்தான், ஒரு நமக்கு வயதுக்கு மீறி உள்ளவங்கள அவ்வளோ மரியாதை நடந்துக்கணும், வயது கீழே உள்ளவங்க மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒழுக்கங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கும்போது அதில் எந்த வித தவறான எண்ணங்களும் இருக்காது. ஆனால் அந்த ஒழுக்கம் தவறி நான் எப்படி வேணால் இருப்பேன், யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன், பெத்த தாய் தகப்பன் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன், ரொம்ப ஆபாசமான விஷயங்களை தெரிஞ்சுக்குவேன், கேட்பேன், பண்ணுவேன், இப்படி நிறையா விஷயங்களை அடுக்கி வச்சுக்கிட்டே இருக்கவங்கள நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சின்ன சின்ன வயசுக்கு குழந்தைங்க மேலே ஒரு பாலியல் உணர்வு வருது, ஒரு வயசான ஒரு பாட்டிகள் மேலே ஒரு பாலியல் உணர்வு வருது, அவங்க நின்று ட்ரெஸ் அப்படியா போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது நான் அப்படி கிடையாது. அவனுங்க வந்து மோசமானவனுங்க, கெட்டவனுங்க, எல்லாரையுமே ஆபாசமாக பார்க்கக்கூடியவங்க. அவங்கள வந்து அந்த சின்ன குழந்தை அது யாராக இருந்தாலும் தவறாக நடந்துக்கக்கூடிய ஒரு மோசமான எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க வந்து ஒரு மனநோயாளின்னு தான் நான் சொல்லுவேன். அவங்கள மாதிரி ஆளுகளெல்லாம் வந்து நம்ம பேசியோ இல்லை கவுன்சிலிங் பண்ணியோ இல்லை அவங்க அம்மா அப்பாவை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. அவனை சுற்றி நிறையா விஷயங்கள் கெட்டுருச்சு, அவங்களும் கெட்டு நாசமாயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனைகள் கொடுக்கறதுனால மட்டும்தான் அவங்க அடுத்து தவறு செய்யாமல் தடுக்க முடியும். அந்த தண்டனைகளை பார்த்து நிறையா பேர் திருந்துவாங்க, வேறு வழி கிடையாது. அவங்க ஒரு மனநோயாளி மாதிரி தான். ஏன்னா ஒரு சின்ன ஒரு 60 வயசு உள்ளவங்க ஒரு 4 வயசு பாப்பாவை வந்து தவறாக நினைக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய ஒரு மனநோயாளி. அந்த உறவு முறையே ஒரு மோசமான ஒரு உறவு முறையை நினைக்கிறவங்களும் மனநோயாளி தான்.
அதெல்லாம் ஒழுக்கம் தவறிய விஷயங்கள். நம்ம எதுக்கும் கட்டுப்பட மாட்டேன், எப்படி வேணால் இருப்பேங்கிற வந்து சொல்ல முடியாது. அதே டயத்தில் நான் கடவுள் நம்பிக்கை இருக்கேன் அப்படின்னு ஒழுக்கமாக நடிக்கிறவனும் உண்டு. கடவுள் நம்பிக்கை இருக்கேன், அப்படி இருக்கேன் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒழுக்கம் தவறிய விஷயங்களை ஈடுபடுறவங்க நிறைய பேர் வரும். அதாவது ஒரு முகமுடியை போட்டுட்டு தெரிகிற மாதிரி அப்படி நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நம்ம வந்து ஆடையும் ஒரு காரணம் இல்லைன்னு நான் சொல்லவே முடியாது. இன்றைக்கி சினிமாக்களில் ஒரு சாங் ஓடுது, ஒரு ஹீரோவும் ஹீரோயின் டான்ஸ் ஆடுறாங்க. ஹீரோயின் வந்து ரொம்ப ஆபாசமாக ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ஹீரோ ஃபுல் ட்ரெஸ் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காரு. ஏன்? அவரும் அந்த அந்த லேடி மாதிரி போட்டிருக்க வேண்டியது தானே? ஏன் லேடிஸுக்கு மட்டும் அந்த இது கொடுத்துருக்காங்க? அங்கே ஒரு கவர்ச்சி அப்படிங்கிறத வச்சு விஷயத்தை வச்சு அந்த இடத்துல ஆடைங்கிறது மோசமாக தான் காட்டணுங்கிறது அவங்களுடைய ஐடியாவே. ஆடையே கம்மியாக காட்டினா தான் கவர்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் அப்படி சினிமாக்களில் நிறையா படங்களை காட்டுறாங்க. இன்றைக்கி சினிமாவில் நிறையா பேர் நீ எப்படி ஆடப்பட்ட உனக்கு என்ன, அது என்னுடைய உரிமை, நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நிறைய பேர் நிறையா சினிமாக்கள் நம்மளை பேச வைக்கிது. நிறையா பொண்ணுங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க, இது என்னுடைய உரிமை, உன்னுடைய பார்வை தப்பாக இருக்குன்னு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அதாவது ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறவன் வந்து நம்ம எந்த விதத்துலையும் அசைக்க முடியாது, அவன் வந்து கரெக்டாக நடந்துக்குவான். ஆனால் ஒழுக்கம் தவறிங்கன்னா எந்த விதத்துலையும் நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியாது. அவனை வந்து கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும். அவன் எவன் கண்டுபிடிச்சி நம்ம கடுமையான தண்டனை கொடுக்கணும். அவனை வந்து நீ ஏன் அப்படி பார்க்குறேன்னு நம்ம கேட்டாலும் அவன் என்ன, நீ ஒருத்தவங்களோட இன்னொருத்தவங்களை அப்படி மோசமான பார்வையினாலேயோ மோசமான தவறான செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. கொடூரக்காரங்க, மனநோயாளிங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களை கண்டுபிடிச்சி நம்ம தண்டனையில வாங்கி கொடுக்குறதோ இல்லை தண்டனைக்கு பயப்படுற மாதிரி ஏதாவது பண்ணால் தான் அவங்க எல்லாம் திருந்துவாங்க. அதனால் நம்ம வந்து நான் அப்படி தான் உடுத்துவேன், நீ என்ன வேணால் பண்ணிங்கன்னு சொல்கிறதுல வந்து எனக்கு தெரிஞ்சு யூஸ் இல்லை. நீங்கள் சினிமா நிறையா டேரக்டரில் அதான் சொல்லிக்கிட்டே இருக்கான், என்னுடைய உரிமை, என்னுடைய ஆடை, நீ எப்படி வேணால் பார்த்துட்டு போ, உன் குழந்தைய நீ ஏன் இப்படி பெற்ற தாய் தகப்பனை குறை சொல்லுவாங்க, உன்னுடைய வளர்ப்பு சரியில்லை. வளர்ப்பெல்லாம் நல்லா தான் இருக்குது, சுற்றி உள்ள சூழ்நிலை சரியில்லை, சினிமா சரியில்லை. அதான் நான் மொத்தமாக சொல்லுவேன். சினிமா எல்லா விஷயங்கள்லையும் ஒரு நார்மலாக நிற்கிறது கூட ஒரு ஆபாசமாக ட்ரெஸ் போட்டு அப்படிங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் எல்லாருக்குமே அந்த ஒரு ஹார்மோன்ஸ் மாற்றங்கள் ஏற்படும் போது ஒரு கவர்ச்சி, அதான் அந்த லேடி கரெக்டாக சொன்னாங்க, ஒரு ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு உணர்வுகள் தோன்றும்னு சொல்லி சொன்னாங்க. உண்மை அது. அது அவங்களோட ஹார்மோன்ஸ் அதிகமாக இருக்கிறத பொறுத்தோ இல்லை கம்மியாக இருக்கிறத பொறுத்தோ அவங்களுடைய நடந்துக்கிற சுற்றி உள்ள சூழ்நிலைகளை பொறுத்தோ அது மாறுபடும். அதுதான் நம்ம இப்போ உள்ள சூழ்நிலைகளில் நம்மளை சுற்றி நிறையா விஷயங்கள், மொபைலில் தொட்டாலே ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக நிறைய பேர் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் தவறாக போச்சு. சினிமாவில் இன்றைக்கி வந்து ஒரு பெத்த குழந்தைங்களோட நம்ம ஒரு படத்தை முழுமையாக பார்க்க முடியாது. அந்த லெவலுக்கு தான் இன்றைக்கி சினிமாக்கள் இருக்குது. அது சினிமாக்கள் திரும்ப திரும்ப ஆதரிக்கிறாங்க. அப்படித்தான் இருக்கும், நீ அப்படித்தான் பார்க்கணும், அவங்க ட்ரெஸ்ஸு அப்படித்தான் இருக்கும், நீ அப்படித்தான் பார்க்கணும், அதில் என்ன தப்பு இருக்குது, உன் கண்ணை நீ மறைச்சிக்க, உன் கண்ணை நீ அப்படி பார்க்க, தவறான பார்வையை ஏன் பார்க்குற பார்க்குற பார்க்குறேன்னு கேட்குறாங்க.
அவன் ஒரு கிரைமாக ஒரு குற்றவாளியாக மனநோயாளியாக இருக்கிற போய் நம்ம என்ன சொல்லி இது பண்ண முடியும்? சின்ன குழந்தைகளுக்கும் முதியவங்களுக்கும் வித்தியாசம் தெரியாதவன்ட்ட போய் நம்ம என்னத்தை பதில் சொல்லி நம்ம என்னத்தை திருத்த முடியும்? அப்படி தான் நிறைய பேர் இருக்கான். ஆனால் ஒழுக்கமான உள்ளவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, அது மறுக்க முடியாத உண்மை. நிறையா இருக்காங்க, எல்லா விவரமும் தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் நான் இப்படி தான், நான் வந்து கரெக்டாக இருப்பேன், நான் வந்து கடவுளுக்கு பயப்படுறேன், இல்லை எனக்கு நான் பயப்படுறேன், இது தவறுங்கிறத நான் உணர்றேன், கடவுளுக்கு பயப்படுறேன், கடவுளுக்கு என்ன பதில், நான் தப்பு பண்ணால் என்ன கடவுளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறேங்கிற உணர்ற ஒருத்தன் கண்டிப்பாக அந்த தவறை செய்ய மாட்டான். யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவனுக்கு நல்லா தெரியும். யாரை அக்கா தங்கச்சியை பார்க்கணும், யார் யார் முதியவர்களை பார்க்கணும், யாரை சின்னவங்களை பார்க்கணுங்கிறது அவனுக்கு நல்லா தெரியும். ஆனால் சில பேருடைய ஹார்மோன்ஸ் மாற்றத்தினாலேயோ இல்லை சுற்றுப்புற சூழ்நிலையில மாறுறவனை வந்து நம்ம ஒன்றும் சொல்லி திருத்த முடியாது. அது அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுத்து கொடுத்து அவங்களை பயம் காட்டி தான் நிறைய பேர் இப்போ உள்ள காலகட்டங்களில் தவிர்க்க முடியுது. ஏன்னா பாலியல் குற்றங்கள் நிறையா ஒரு சில இடங்களில் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போவும் கடுமையான தண்டனைகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஆயுள் தண்டனை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் திரும்ப ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் உள்ள பாலியல் குற்றங்கள் நடக்குது. அவங்களுக்கு அது ஏற்கனவே ஒரு தண்டனை கொடுத்தது தெரியாமலாம் இல்லை, இருந்தும் அந்த தவறுகளை பண்ணுறாங்க. அவனுங்களாம் ஒரு மனநோயாளி. அவனுங்களை நமக்கு ரொம்ப கண்டறிகிறது நல்லது. அவங்களை வந்து மன்னிக்கவும் கூடாது. நான் உண்மையை சொல்கிறேன், யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி தவறாக நடந்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதத்துலையும் மன்னிச்சு மட்டும் விட்டுறாதீங்க. அவங்களுக்கு ஒரு கடுமையான தண்டனைகள் கொடுங்க. அது காவல்துறை மூலயமா நீதித்துறை மூலயமா ஒரு கடுமையான தண்டனைகள் கொடுக்குறதுனால தான் இந்த மாதிரியான தவறுகள் குறையும். அதனால் நம்ம வந்து சினிமாக்களை சொல்கிறத வச்சே நீங்கள் தயவு செஞ்சு யாரும் ஏமாறாதீங்க. இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள்லாம் வந்து உடலை காட்டுறது தான் திறமை அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. பெண்களில் சில பேர் பண்ணக்கூடிய தவறுகள் உடலை காட்டுறது, உடம்பை காட்டுறது தான் திறமை அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. அதில் லைக் விழுவுறது, அதில் ஷேர் விழுவுறது, அதில் சம்பாதிக்கிறத வச்சு இன்றைக்கி அதுதான் ஓகே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் போயிட்டாங்க. அது ரொம்ப தவறு. அதை வந்து அது அவங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறையை வந்து சுத்தமாக கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையை அவங்க கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. அது என்ன சொல்லி இனி மாறப்போகுதுன்னு தெரியல. மாறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. ரொம்ப எல்லாம் மீறி போயாச்சு, எங்கெங்கேயோ போயிடுச்சு. இன்றைக்கி ஆபாச சினிமாக்களே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கு. அந்தளவுக்கு சில பேர்லாம் மாறிட்டாங்க. இதுக்கெல்லாம் வந்து சட்டம் பயங்கரமாக ஈடுபட்டு இந்த மாதிரியான தவறுகளை கண்டிக்கணும்.